நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் உணவு அருந்தும் நேரம், செய்யக்கூடாதவை, நிகழும் நேரம், நிகழக்கூடிய ராசி என்ன என்பது பற்றிய முழு தகவல்கள் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து சூரிய கிரகணம் வந்து உணவு அருந்தக்கூடிய நாளை நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தில் வந்து உணவு அருந்தக்கூடிய நேர கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டுமா, ஏதேனும் சூத காலங்கள் உள்ளதா, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் ஏதேனும் குறிப்பிடப்பட்டிருக்கா, அல்லது இதற்கான வழிமுறைகள் ஏதும் தேவையில்லை என்று கூறப்படுகிறதா, அதேபோல் நிகழக்கூடிய நேரம் என்ன, எங்கெல்லாம் பார்க்க முடியும், இந்த கிரகணம் எந்த ராசியில் நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் நமது முன்னோர்கள் சில வகையான வழிமுறைகளை பின்பற்றி வருவதும் சில வகையான செயல்களை செய்யக்கூடாது என்ற வழிமுறைகளையும் வகுத்து அவற்றை இன்று வரை பின்பற்றி வருகின்றனர். அவற்றில் குறிப்பாக கிரகணம் தொடங்குவதற்கு முன்பும் கிரகணம் முடிந்த பின்னரும் உணவு அருந்தும் கட்டுப்பாடுகளை பின்பற்றி வருகின்றனர். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை நிகழவுள்ள சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது என்பதால் நாம் எந்த ஒரு உணவு கட்டுப்பாடுகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று, கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் உணவு தண்ணீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும் என்று கூறுவது உண்டு. இவற்றை நம் வீடுகளில் இருக்கக்கூடிய முன்னோர்களை இன்றும் அவற்றை அவர்கள் பின்பற்றி வருகின்றனர். நாளை நிகழவுள்ள சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் தென்படுவதால் இந்தியாவில் தெரியாது. எனவே உணவு அருந்துவதில் எந்த ஒரு கட்டுப்பாடும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் நகங்கடித்தல், கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது என்றும் கூறுவர். அதேபோல் எந்த ஒரு செயல்முறையும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் நாளை நிகழவுள்ள சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்றும் கூறி கூறப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசை நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகையும் தொடங்க இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று வரை நீடிக்கும். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டா இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாகும். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் தெரியாது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் விடியற்காலை மூன்று இருபத்தி மூன்று வரை என சுமார் நான்கு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு நீட்டிக்கும்.
இந்த கிரகணமானது சூரியனை சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை மறைக்கிறது. ஜோதிட நிபுணர்கள் நம்பிக்கைப்படி சூரியனை மறைக்கும் இந்த நிகழ்வானது சூரியனின் வலிமையை தற்காலிகமாக பாதிக்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பாலினீசியா, நோர்போக் தீவு, கிரைஸ்ட் சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூயார்க், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தெரியும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷனில் இருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.